Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா 99%க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா JEE mains applications வந்து நிறைய பேர் வந்து செஷன் 1க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய பேர் வந்து இந்த JEE mains கோர்ஸும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. வித்தின் 2 இயர்ஸ் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே செஷன் 1க்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த செஷன்ஸ் 1ல உங்களுக்கு எஸ்பெஷலி 99% வரணும் அப்படின்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் எவ்வளோ மார்க்ஸ் இருந்தால் 99% வரும். ஈவன் தோ உங்களுக்கு எவ்வளோ ஹை கட் ஆஃப்ல வேணும், அதே மாதிரி எவ்வளோ லோ கட் ஆஃப் வேணும், அதாவது எவ்வளோ கொஷின் பேப்பர் டிஃபிகல்ட் லெவல்ஸ் ஜாஸ்தி இருந்தால் எவ்வளோ மார்க்ஸ் வேணும், கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட் லெவல்ஸ் குறைஞ்சிருந்ததுன்னா எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் JEE ஆஸ்பிரன்ஸாக இருக்கீங்க, இல்லை 12th கேண்டிடேட்டாக இருக்கீங்க, இல்லை CBSE கேண்டிடேட்டாக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் இவ்வளோ மார்க்ஸ்க்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நீங்கள் அவ்வளோட படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 99% வரும். இந்த 99% வந்துச்சுன்னா கண்டிப்பாக NIT திருச்சியில் உங்களுக்கு சீட்ஸ் கேரண்டியாக உண்டு. அதனால் என்னென்ன மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா ரெண்டு லெவல் ஆஃப் திங்கிங்கில் உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட எவ்வளோ பேர் வந்து ஷிஃப்டில் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லெவல். செகண்ட் லெவல் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட் லெவல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரெண்டையும் பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. சரி, இப்போ வந்து 2023 ஆகட்டும், 24 ஆகட்டும், 25 ஆகட்டும், எவ்வளோ மார்க்ஸ் வந்து எவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காங்க ஜான் செஷன்ஸ்லேயும் ஏப்ரல் செஷன்ஸ்லேயும் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆல் வந்து இந்த ஜான் செஷன்ஸில் உங்களுக்கு 2023 எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஏப்ரல் செஷன்ஸில் 2023 எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து ஜான் செஷனை விட ஏப்ரல் செஷன்ஸில் 2023 வந்து கொஞ்சம் ஹையாக வந்திருக்கு. ஸோ அப்ராக்சிமேட்டாக ரெண்டு செஷனும் சேர்ந்து எழுதினவங்க எவ்வளோ பேர் அப்படின்னா 11 lakh peoples வந்து 2023 எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து 2024 உங்களுக்கு ஜான் செஷன்ஸில் 12 lakh ஸ்டூடெண்ட்ஸும் ஏப்ரல் செஷன்ஸில் 11 lakh ஸ்டூடெண்ட்ஸும் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 lakhs peoples வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி என்னடா இது ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது வந்து ஜான் செஷனில் இவ்வளோ பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ஏப்ரல் செஷன்ஸில் இவ்வளோ பேர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்போ வந்து டோட்டலில் வந்து உங்களுக்கு 14 lakhs peoples வருதே அப்படின்னா ஒரு சில கேண்டிடேட்ஸ் வந்து ரெண்டு செஷனும் எழுதுவாங்க, ஒரு சில கேண்டிடேட் ஒரு செஷனோட முடிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு செஷன்ஸும் கால்குலேட் பண்ணி எக்ஸாம் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க டோட்டலாக அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 2025 லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு எவ்வளோ பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 13 lakhs peoples வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏப்ரல் செஷன்ஸில் 10 lakhs peoples தான் உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு 14 lakhs peoples வந்து உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ 2026இல் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ பேர் வரும் ஜான் செஷன்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து 14.5 லேக்ஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஜான் செஷன்ஸில் மட்டும் 2026இல். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏப்ரல் செஷன்ஸில் மேபி வந்து உங்களுக்கு 15 லேக்ஸ் பீப்புள்ஸ் வரலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து 15.5 லேக்ஸ் பீப்புள்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி இங்கே வந்து டோட்டல் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து உங்களுக்கு 15 லேக்ஸ் பீப்புள்ஸ் வந்து வரத்துக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு லெவல்ஸ் இருக்குது பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுறதுக்கு. அதில் வந்து ஹெவி காம்படிஷன்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி இன்னொரு லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ். ஸோ ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயுமே கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸை பொறுத்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே கொஞ்சம் மெந்துவாக இருக்கும். நிறைய வீடியோஸ் கொண்டு வரதுக்கு நானுமே அவளோட எதிர்பார்த்துட்டு காத்துட்ருக்கேன் நீங்கள் பண்ணுற லைக்ஸ்னால. அதனால லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் கால்குலேட் ஆகிறதுக்கு எனக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வேணும். அதாவது கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட் லெவல்ஸ் வச்சு தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் கால்குலேட் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். சரி, இப்போ 99%க்கு மேக்ஸ் ஆகட்டும் சரி, ஃபிசிக்ஸ் ஆகட்டும் சரி, கெமிஸ்ட்ரி ஆகட்டும் சரி, உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தால் 99% வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம கேண்டிடேட்ஸ், அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, மேம் நான் வந்து நிறைய கொஷின் பேப்பர் ரெஃபர் பண்ணேன், நிறைய பேர் கொஷின் பேப்பர் ரெஃபர் பண்ணேன். அதில் வந்து லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு 10 ஷிஃப்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. மார்னிங் ஷிஃப்ட் 1, ஈவினிங் ஷிஃப்ட் 1, கிட்டத்தட்ட 5 நாட்கள் நடந்தது. அதில் வந்து உங்களுக்கு ஷிஃப்ட் 1, ஷிஃப்ட் 2, ஷிஃப்ட் 3ல ஒரு ஷிஃப்ட்ல வந்து கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் கம்மியாக இருந்தது, ஒரு ஷிஃப்ட்ல வந்து டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் ஜாஸ்தி இருந்தது. அப்போது டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் கம்மியாக இருக்கிற கொஷின் பேப்பரில் வந்து மேபி வந்து ஒரு 200 கட் ஆஃப் எடுக்கிறாங்க. கொஷின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவல் ஜாஸ்தி, அதாவது டஃப்பாக இருக்குங்கிற பதில் ஒரு 180 எடுக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி வந்து பர்சன்டேஜ் வேரி ஆகும் அப்படின்னு வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தெளிவாக விளக்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் எஸ்பெஷலி இந்த வீடியோவை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் இப்போ வந்து 10 ஷிஃப்ட் வந்து எக்ஸாம் எழுதுறாங்களா, அந்த 10 ஷிஃப்டில் உங்களுக்கு வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுக்கு ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் உங்களுக்கு நியர்லி வந்து 1 lakh peoples வந்து எக்ஸாம் எழுதுவாங்க. சார் அப்ராக்சிமேட்டாக நம்ம வச்சுக்கலாம் 1 lakh peoples exam எழுதுறாங்க. இப்போ கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட் லெவல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதாவது ஈஸியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது உங்கள் 1 lakh peoples எழுதுறாங்க. 1 lakh பீப்புள்ஸில் அந்த 1 lakh பீப்புளில் யார் வந்து ஹையஸ்ட் மார்க்கோ, மேக்ஸ்லேயே ஆகட்டும், ஃபிசிக்ஸ் ஆகட்டும், கெமிஸ்ட்ரி ஆகட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸே எடுத்துப்போம். அந்த மேக்ஸில் வந்து யார் ஹையஸ்ட் மார்க்கோ, இப்போ ஹையஸ்ட் மார்க்கே உங்களுக்கு 50 தான் அப்படின்னா உங்களுக்கு கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் ஈஸியாக இருந்ததுன்னா ஹையஸ்ட் மார்க் 60ன்னு வச்சுப்போம். அப்போ 60 தான் ஹையஸ்ட் மார்க்னா இவங்களுக்கு தான் 100% வரும். நல்லா கவனிங்க.
இவங்களுக்கு தான் 100% வரும். அதே மாதிரி கொஷின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேபி வந்து ஒரு 40 மார்க்ஸ் எடுத்தாவே இவங்களுக்கு 100% வரும். சரிங்களா? ஸோ இது வந்து எதை பொறுத்து வேரி ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கேண்டிடேட்ஸை பொறுத்தும் வேரி ஆகும். இந்த கேண்டிடேட்ஸில் வந்து நியர்லி வந்து இங்கே 1 lakh peoples எழுதுறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 90,000 பீப்புள்ஸாக எழுதுறாங்க அப்படின்னா அதை பொறுத்தும் உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, அந்த எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுறாங்களோ அந்த மார்னிங் ஷிஃப்டில் உங்களுக்கு ஹையஸ்ட் மார்க் என்ன, அந்த ஹையஸ்ட் மார்க்குக்கு தான் உங்களுக்கு 100%, அதில் லோவஸ்ட் மார்க்குக்கு உங்களுக்கு 0%, அதாவது ரொம்ப லோவாக எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு 0%. ஸோ அதுக்கு ஈக்குவலாக தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேப்பரில் வந்து ஹையஸ்ட் மார்க்கே உங்களுக்கு வந்து 60 மார்க் எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அதுல வந்து 59 மார்க் எடுத்தவங்களுக்கு 99.9%, 58 எடுத்தவங்களுக்கு 99.8%. ஸோ இது நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணி உங்களுக்கு பர்சன்டேஜ் டிஃபர் ஆகும். சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தாலும் சரி, கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து 60 மார்க்ஸ் ஈஸியாக இருந்ததுன்னா 100% வரும். அதே மாதிரி கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தால் 40 மார்க்ஸ் எடுத்தாவே உங்களுக்கு 100% வரும். அதுதான் ஹையஸ்ட் மார்க் அப்படின்னா அது உங்களுக்கு 40 மார்க்ஸ் தான் ஹையஸ்ட் மார்க் அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே 100% வந்துடும். சரிங்களா? ஸோ இது தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அதோட கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். சரி, இப்போ நாம் வந்து சொல்ல வந்த வீடியோ கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99%க்கு எவ்வளோ மார்க்ஸ் வேணும், டோட்டல் மார்க்ஸ் என்ன வேணும், அதே மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2023 உங்களுக்கு கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தது அப்படின்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மூணு பேப்பரும் சேர்த்தே உங்களுக்கு 164 எடுத்தாவே உங்களுக்கு 99% வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னா உங்களுக்கு 216 எடுத்தாவே, அதுக்கு மேலே எடுத்தாவே 99% வரும். இப்போ வந்து 216 சொன்னேன். இப்போ 220 எடுக்கிறாங்கன்னா 99.1. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அப்கிரேடடாக போனாங்கன்னா 99.2, 99.3 அப்படி வரும். அதே மாதிரி கொஞ்சம் லோவாக வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு 2016 தான் 99%னா அது கீழே 200 எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு 98.9 அந்த மாதிரி வரும்.
ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் டிஃபர் ஆகும். அதே மாதிரி 2024ல் உங்களுக்கு வந்து டஃப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு 99%க்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னா 165. அதே மாதிரி கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், 2024ல் மட்டும் உங்களுக்கு ஈஸியாக பேப்பர் இருந்தது. அதில் வந்து 239 மார்க்ஸ் எடுத்தவங்களுக்கு உங்களுக்கு 99% வந்தது. அதே மாதிரி 2025ல் 155 மார்க்ஸ் எடுத்தாவே உங்களுக்கு வந்து 99%உம், அதே மாதிரி 2025ல் ஈஸியாக பேப்பர் இருந்தது அப்படின்னா 208க்கு மேலே எடுத்தாவே 99%உம் வந்தது. அப்போ 2026ல் உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மேபி வந்து ஒரு 160ல் இருந்து ஒரு 170 அந்த ரேஞ்சஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இங்கேயுமே உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 210லேருந்து ஒரு 200 ஒரு 30க்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக 99% வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அப்ராக்சிமேஷன் தான். ஏன்னா எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இது லாஸ்ட் இயர், அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர்ஸில் இருக்கிற அனாலிட்டிக்ஸ் வச்சு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ 2026ல் இந்த பர்சன்டேஜ் வரத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்கோம். சரி, இது வந்து டோட்டல் மார்க்ஸ். இதுலேயுமே உங்களுக்கு மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் உங்களுக்கு 2023ல் 24ல் 25ல் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல் ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்கலாம். அதே மாதிரி ஈஸியாக இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100 மார்க்ஸ்க்கு, அந்த 100 மார்க்ஸ்க்கு உங்களுக்கு வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உங்களுக்கு டஃப்பாக தான் கொஷின் பேப்பர் இருக்கும். ஸோ அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் எடுக்கணும், அதுக்கு செலக்டிவாக எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும், அந்த கொஷின்ஸை நீங்கள் அதுக்குண்டான இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸை மட்டும் நீங்கள் வந்து கோ த்ரூ பண்ணி அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸில் இருக்கிற கொஷின்ஸை மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாவே மேபி வந்து உங்களுக்கு இவ்வளோ மார்க்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ஆகட்டும் சரி, கெமிஸ்ட்ரி ஆகட்டும் சரி, ஒவ்வொரு வருஷமுமே உங்களுக்கு ஃபிசிக்ஸ் வந்து ஓரளவுக்கு டஃப், ரொம்ப டஃப் கேட்க மாட்டாங்க. ஈஸி டு மாடரேட் அந்த ரேஞ்சஸில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்ஸ் கேட்பாங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்சிஆர்டி பேஸில் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் தியரட்டிக்கல் நாலேஜ் நிறைய இருக்குது அப்படின்னா கெமிஸ்ட்ரி நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரியில் நல்ல மார்க்ஸ் எடுத்து மேக்ஸ் ஃபிசிக்ஸில் கொஞ்சம் கம்மி மார்க்ஸ் எடுக்கும்போது கூட உங்களுக்கு டேலி ஆகிடும். சரிங்களா? ஸோ அப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வேணும், அதே மாதிரி கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறத நம்ம 99%க்கு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக இருந்தால் எவ்வளோ மார்க்ஸ், அதே மாதிரி கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது 2026ல் அப்ராக்சிமேட்டாக கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேபி வந்து ஒரு 75 இருந்ததுன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 40 உங்களுக்கு மார்க்ஸ் எடுத்தாவே 99% வரும். அதே மாதிரி ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2026 உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 65 அபோவ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னா உங்களுக்கு 85 அபோவ் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல உங்களுக்கு பர்சன்டேஜ் வரும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 60 அபோவும் கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தால், அதே மாதிரி கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 75 அபோவும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக 99% வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மார்க்ஸ்க்கு மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி லிமிட்டடான சாப்டர்ஸை நல்லா டெப்த்தாக படிங்க. நல்லா டெப்த்தாக படிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மார்க்ஸ் வரும். இந்த மார்க்ஸ் வரும்போது கண்டிப்பாக 99% வரும். 99% வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு NIT திருச்சியில் 100% சீட் உண்டு. ஸோ 99%ங்கிறது நிறைய பேர் வந்து ஐயோ அவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணுமா, இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ பிளான் பண்ணி படிங்க. கண்டிப்பாக நீங்களும் 99% வாங்கி NIT திருச்சியில் சீட்ஸ் வாங்குறதுக்கு என்னோட வீடியோஸ் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே எந்துவாக இருக்கும். அதையும் தாண்டி எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ் நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஈவன் தோ JEE மெயின்ஸ்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குங்க. ஸோ அந்த நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you for வாட்சிங். பாய்.